குரூப்-2, குரூப்-2A முதன்மை தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் TNPSC அறிவிப்பு. என்ன அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பொதுமக்களுக்காக. குரூப்-2 மற்றும் குரூப்-2A முதன்மை தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தை தமிழக அரசு பணியாளர் தேர்வு ஆணையமாக இருக்கக்கூடிய TNPSC அதன் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக TNPSC செயலாளர் எஸ்.கோபால சுந்தர்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: டிஎன்பிஎஸ்சியின் 2024-ஆம் ஆண்டுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட தேர்வு கால அட்டவணை கடந்த ஏப்ரல் 24-ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அப்போது தேர்வாளர்களின் நலன் கருதி ஒருங்கிணைந்த குரூப்-2 மற்றும் குரூப்-2A தேர்வுக்கு தனித்தனி முதன்மை தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக குரூப்-2 மற்றும் குரூப்-2 முதன்மை தேர்வுக்கான புதிய பாடத்திட்டம் பின்வரும் இணையதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. மற்றும் புதிய பாடத்திட்டத்தின்படி குரூப்-2 முதன்மை தேர்வில் ஏற்கனவே உள்ள பாடத்திட்டத்துடன் புதிதாக தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, தொல்லியல் துறை ஆய்வுகள், திருக்குறள், சங்க இலக்கியம், தமிழகத்தில் நடந்த விடுதலை போராட்டங்கள், இசை, நடனம், நாடகம், நாட்டுப்புற கலை தொடர்பான பாடங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதேபோல குரூப்-2A முதன்மை தேர்வு பாடத்திட்டத்தில் தமிழக நவீன வரலாறு, தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், சங்க இலக்கியம், தமிழக விடுதலை போராட்டங்கள், நுண் அறிவுத்திறன், ரீசனிங் உள்ளிட்டவை தொடர்பான பாடங்களும் இடம்பெற்றிருக்கிறது. குரூப்-2 முதன்மை தேர்வு விரிவாக விடையளிக்கும் வகையிலும், குரூப்-2A முதன்மை தேர்வு கொள்குறி வகையிலையும், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பாக அமைந்திருக்கும் என்பது குறித்து TNPSC தேர்வு ஆணையம் வெளியிட்டிருக்கிறது.